வணக்கம். இந்த உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கடவுள், மதம், பயம், அன்பு பத்தின ஒரு வித்தியாசமான பார்வையை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இதுக்கு ஆதாரமா oshoவோட உரை ஒன்றின் எழுத்து வடிவத்தை எடுத்திருக்கோம்.
சரி.
ஆனா ஒண்ணு, இதுல இருக்கிற கருத்துக்களை நாம ஆராய போறோமே தவிர இது எங்களுடைய கருத்துக்களோ இல்ல பரிந்துரைகளோ இல்லைங்கிறத முதலே தெளிவுபடுத்திடுறோம். நீங்க அதை கவனிக்கணும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இது வழக்கமான மத நம்பிக்கைகள் சொல்றதுக்கு அப்பால போய் எப்படி பயம் மதத்தோட ஒரு அடிப்படை கல்லா அமைஞ்சது, அப்புறம் அன்புக்கும் விழிப்புணர்வுக்கும் எப்படி ஒரு வேற மாதிரியான தெய்வீக தொடர்பை ஏற்படுத்த முடியும்னு இந்த உரை விவாதிக்குது.
ஓஹோ,
முக்கியமா பாத்தீங்கன்னா வெறும் நம்பிக்கையை விட நேரடி அனுபவம் எவ்வளவு முக்கியம்னு இது நல்லா வலியுறுத்துறதா பார்க்க முடியுது.
சரி. அப்போ நம்ம நோக்கம் இந்த உரையில என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
ஆமாம்.
அதாவது நம்ம பயப்பட கத்துக்கிட்ட கடவுளுங்கிற பிம்பம் இருக்கே, அது ஒருவேளை நம்ம மனசுக்குள்ளேயே உருவாக்கப்பட்ட ஒன்றா இருக்கலாம். அப்புறம் உண்மையான தொடர்புங்கிறது அந்த பயத்தை நீக்கும்போது நமக்குள்ளே கிடைக்கலாம்னு இதுல முன்வைக்கப்படுற கருத்துக்களை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சரி, உள்ள போலாமா?
போலாம்.
முதல்லயே ஒரு எப்படி சொல்றது, ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாங்க பாருங்க. பயமும் அன்பும் ஒரே இடத்துல இருக்கவே முடியாதுன்னு.
ஆமா, அது ஒரு முரண்பாடு மாதிரி.
பயத்தை எதிர்பார்க்கிற ஒரு சக்தி எப்படி தெய்வீகமா இருக்க முடியும்னு இந்த கருத்து ஒரு கேள்வி கேக்குது.
சரிதான்.
அப்படி இருந்தா அது நம்பிக்கைங்கிற போர்வையில மறைஞ்சிருக்கிற ஒருவித மன அடிமைத்தனம் அப்படின்னு இந்த உரை குறிப்பிடுது.
அடிமைத்தனம்.
இங்க நம்பிக்கைங்கிறது நீங்க நேரடியா எதையும் தெரிஞ்சுக்காம அனுபவிக்காம யாரோ சொல்றதை அப்படி ஏத்துக்கிறதுக்கு பதிலா நிக்கிற ஒன்னா பார்க்கப்படுது.
ஆமா, நேரடி அறிவுக்கு பதிலா வைக்கப்படுற ஒண்ணு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மனிதனோட ஆரம்ப கால அனுபவம் வேற மாதிரி இருந்ததா இந்த உரை சொல்லுது.
அப்படியா? எப்படி?
அதாவது ஆதிகால மனிதன் இயற்கையோட அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து, இப்ப மின்னல், நட்சத்திரங்கள், பெரிய நதி பெருக்கெடுத்து ஓடுறது, இதையெல்லாம் பார்த்து ஒரு பயபக்தியோட நின்னான்னு சொல்றாங்க.
ஓஹோ, பயபக்தி.
அது ஒரு நேரடி அனுபவம், ஒரு நன்றியுணர்வு கலந்த பிரமிப்பு. ஆனா போக போக அந்த பிரமிப்புக்கு பதிலா பயம் உள்ளே வந்துடுச்சு.
பயம்.
இந்த சக்தி நம்ம மேல கோபப்பட்டா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம். இந்த பயம்தான் மதத்தோட ஆரம்ப புள்ளியா இருந்துச்சுன்னும், இந்த பயத்தை பயன்படுத்திக்கிட்டு பூசாரிகள்னு ஒரு குழு உருவாகி நாங்க உங்களை காப்பாத்துறோம்னு சொல்லி மக்களை நேரடி அனுபவத்துல இருந்து விலக்கி நம்பிக்கைங்கிற இரண்டாம் கட்ட விஷயத்துக்குள்ள தள்ளுனாங்கன்னு இந்த உரை விவரிக்குது.
அப்போ நேரடி அனுபவம் பின்னுக்கு போயிடுச்சு.
ஆமா, இது எப்படி இருக்குன்னா, சூரியனோட போட்டோவை வச்சுக்கிட்ட அதோட கதகதப்ப உணர முயற்சி பண்ற மாதிரி இருக்குன்னு ஒரு ஓமை சொல்றாங்க.
ஓஹோ, நல்ல ஓமை. அப்போ நேரடி அனுபவத்துக்கும் நம்பிக்கைக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி உருவாகிடுச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா.
இந்த இடத்துல தான் இன்னும் ஒரு படி மேல போய் மதம் எப்படி ஒரு வியாபாரமா மாறுச்சுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அதுதான் அடுத்த கட்டம். அந்த மர்மமான சக்திய, அதாவது கடவுளை ஒரு சந்தை பொருள் மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு இந்த உரை கடுமையா விமர்சிக்குது.
சந்தை பொருளா?
ஆமா, குறிப்பிட்ட சடங்குகள் செஞ்சா, சில மந்திரங்களை சொன்னா, இல்ல காணிக்கை கொடுத்தா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும்னு ஒரு கொடுக்கல் வாங்கல் விஷயமா மாத்திட்டாங்க.
சரி சரி.
அந்த விளக்கு உவமை இதுக்கு நல்லா பொருந்துது. அதாவது மக்கள் விளக்க பார்த்து அந்த மத அமைப்புகள், சடங்குகள் அத பார்த்து பயபக்தியோட கும்பிட்டாங்களே தவிர, அதுக்குள்ள எரிஞ்சுகிட்டு இருந்த சுடர, அதாவது உண்மையான ஆன்மீக அனுபவம், அந்த உயிர், அத கவனிக்க மறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
அமைப்பு முக்கியமாயிடுச்சு, உள்ள இருக்கிற சாரம் காணாம போயிடுச்சு.
ஆமா, கரெக்ட்.
அப்போ கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல இருந்த அந்த நேரடி தொடர்பை இந்த அமைப்புகள் மறைச்சிடுச்சுன்னு சொல்ல வராங்க.
சரிதான்.
இது அடுத்ததா மதம் எப்படி ஒரு கட்டுப்பாட்டு கருவியா மாறுச்சுங்கிற இடத்துக்கு நம்ம கொண்டு போகுது இல்லையா?
நிச்சயமா.
கடவுளோட தூதர்கள்னு சொல்லப்பட்டவங்க உண்மையில யாருன்னு ஒரு வித்தியாசமான பார்வை இங்கே முன் வைக்கப்படுது.
ஆமா, இங்க இன்னும் ஆழமான ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. கடவுளோட பெயரால் பேசியவர்கள் அவங்க கடவுளின் உண்மையான பிரதிநிதிகளாக இல்லாம பயத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி மக்களை நிர்வகித்தவர்களாக இருந்தார்கள்னு இந்த உரை சித்தரிக்குது.
பயத்தை வச்சு நிர்வகிச்சாங்களா?
ஆமா, பூசாரிங்கிறவங்க நமக்கும் கடவுளுக்கும் பாலமா இல்லாம ஒரு தடுப்புச் சுவரா நின்னாங்க.
சுவரா?
ஆமா. ஆனா அவங்க கிட்டதான் ஸ்வர்க்கத்துக்கான சாவி இருக்கு. அவங்க இல்லாம கடவுளை அடையவே முடியாதுன்னு நம்மள நம்ப வச்சாங்கன்னு இதுல குறிப்பிடப்படுது.
ஓஹோ, இது பெரிய அளவுல பார்க்கும்போது மதம்ங்கிறது வெறும் ஆன்மீக விஷயம் மட்டும் இல்ல, அது ஒரு அரசியல் சக்தி மாதிரி செயல்பட்டிருக்குன்னு புரியுது.
ஆமா, கரெக்ட். நரக பயத்தையும் ஸ்வர்க்க ஆசையும் காட்டி மக்களை கட்டுப்படுத்தி இருக்காங்க. ஒரு கேரட் ஒரு குச்சி மாதிரி.
சரி சரி.
நம்ம உடலை வேணா ராஜாக்கள் ஆண்டிருக்கலாம், ஆனா நம்ம ஆன்மாவை இந்த மத அமைப்புகள் ஆண்டிருக்குன்னு இந்த உரை சொல்லுது.
இது ஏதோ பழங்கத மாதிரி தெரியலாம்.
ஆமா.
ஆனா இன்னைக்கும் மறைமுகமா இது தொடருதுன்னு சொல்றாங்க. ஊடகங்கள் வழியா, சில கருத்துக்கள் வழியா.
நிச்சயமா.
நமக்கே தெரியாம நமக்குள்ளேயே ஒரு உட்பூசாரி உருவாகிடுறதா சொல்றாங்க. இன்டர்னலைஸ்ட் அத்தாரிட்டி.
ஆமா, அந்த உட்பூசாரிங்கிறது கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, வெளியில இருந்து சொல்லப்பட்ட விதிகள், பயங்கள், குற்ற உணர்ச்சிகள் இதெல்லாம் நமக்கே தெரியாம நமக்குள்ளேயே பதிஞ்சு நாமளே நம்மள போட்டு அழுத்திக்கிற ஒரு மனநிலைன்னு இந்த உரை விளக்குது.
ஓஹோ.
நாம இயல்பா இருக்கிறதுக்கே ஒரு குற்றுணர்ச்சியோட பாக்குற மாதிரி. இந்த அமைப்புகள் ஏன் நேரடி அனுபவத்தை, நேரடி அறிவை எதிர்க்கிறாங்கன்னா, ஏன்னா சுதந்திரமா விழிப்போட இருக்கிற ஒரு மனிதனை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்.
ஏன்? ஆமா, அது சரிதான்.
அதனாலதான் அவங்களுக்கு நம்பிக்கைங்கிற விஷயம் ரொம்ப வசதியா இருக்கு. எல்லாரையும் ஒரே மாதிரி கட்டுப்படுத்திடலாம்.
அப்போ இந்த பயத்துக்கும் அன்பு அல்லது விழிப்புணர்வுக்கும் இடையில இருக்கிற அடிப்படை வேறுபாட்டை ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஆமா, பயம் நம்மள சுருங்க வைக்குது, கட்டுப்படுத்துது, கீழ்ப்படிய வைக்குது, வெறும் நம்பிக்கையாளராக்குது.
ஆமா, மூடுது. ஆனா அன்பு அல்லது விழிப்புணர்வு நம்மளை விரிய வைக்குது, நம்ப வைக்குது, விழிப்படைய செய்யுது, திறக்குது.
சரிதான்.
அப்போ நாம பயப்படுற மாதிரி கற்பிக்கப்பட்ட கடவுள் அது உண்மையான கடவுள் இல்லைன்னு ஒரு வாதம் இங்க முன்வைக்கப்படுது. இருப்பு, எக்ஸிஸ்டன்ஸுங்கிறது ஒரு நீதிபதி மாதிரி இல்ல, அது ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்க கோபத்தை காட்டினா அது கோபத்தையும், அன்பை காட்டினா அது அன்பையும் அப்படியே பிரதிபலிக்குதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ, தண்டனை விதி இல்ல, இது ஒரு சமநிலை விதி மாதிரி.
ஆமா.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. பயத்தின் அடிப்படையிலான ஒழுக்கத்துக்கும் விழிப்புணர்வின் அடிப்படையிலான ஒழுக்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் இது.
சரி.
இது அடுத்ததா மதம் எப்படி குற்ற உணர்வை ஒரு முக்கிய கருவியா பயன்படுத்தினதுங்கிற விஷயத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
குற்ற உணர்வு, அது எப்படி?
நாம மனுஷனா இருக்கிறதுக்கே நம்ம ஆசைகள், உணர்ச்சிகள், தேவைகள் இதுக்காகவே குற்ற உணர்ச்சியை நமக்கு கத்துக் கொடுத்தாங்கன்னு இந்த உரை சொல்லுது.
அப்படியா?
ஆமா, நீங்களா இருக்கிறதுக்கே ஒரு விதம் மன்னிப்பு கேட்கிற மனநிலைக்கு தள்ளப்பட்டோம். உண்மையான ஒழுக்கங்கிறது தண்டனைக்கு பயந்து வர்றதில்ல, அது நீங்க என்ன செய்றீங்கங்கிற முழு விழிப்புணர்வோட வர்றது.
விழிப்புணர்வுல இருந்து வர்றது.
ஆமா, இது நல்லொழுக்கம் எதிர்கோழைத்தனம்னு இந்த உரை வேறுபடுத்துது. கோழைத்தனமா பயந்து சேரது நல்லொழுக்கம் இல்ல.
ஓஹோ.
அறியாமைங்கிறது பாவம் இல்ல, அது ஒரு தூக்க நிலை மாதிரி. தூங்கிட்டு இருக்கிறவங்கள தண்டிக்க மாட்டோம், எழுப்பி விடுவோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி விழிப்புணர்வு தான் தேவை, தண்டனை இல்லைன்னு சொல்றாங்க.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ இந்த பயமும் குற்ற உணர்வும் இல்லாம போனா அந்த இடத்துல அன்பு மலரும்னு சொல்றாங்க.
ஆமா.
அந்த அன்பு எப்படிப்பட்டது? நாம பொதுவா நினைக்கிற காதல், பாசம் மாதிரி ஒரு உணர்ச்சியா அது?
இல்ல, அதுதான் இங்க முக்கியமான விஷயம். பயமோ குற்ற உணர்வும் போனதுக்கு அப்புறம் வர்ற அன்பு, அது ஒரு குறிப்பிட்ட நபர் மேலேயோ பொருள் மேலேயோ நாம செலுத்துற உணர்ச்சி இல்ல.
அப்போ
அது ஒரு நிலைன்னு சொல்றாங்க, ஸ்டேட் ஆஃப் பீயிங். அது காரணமே இல்லாம உங்க இயல்பா உங்களிடமிருந்து ஊற்றெடுக்கிற ஒண்ணு.
காரணமில்லாத அன்பா?
ஆமா, இந்த அன்பு மனச ரொம்ப எளிமையாக்கிடுமா. அதனால ரொம்ப சாதாரண விஷயங்கள்ல கூட தெய்வீகத்தை பார்க்க முடியுமா.
உதாரணமா?
உதாரணமா, நீங்க சுவாசிக்கிற காத்துல, உங்களை சுத்தி இருக்கிற மௌனத்துல, இப்போ இந்த கணத்துல இருக்கிற வாழும் கடவுளை உணர முடியும்னு இந்த உரை வழிகாட்டுது.
நிகழ்காலத்துல.
ஆமா, இங்க இப்போ.
அப்போ இந்த அன்புங்கிற நிலை நான் நீங்கிற பிரிவினையே இல்லாம ஆக்கிடுதா?
ஆமா, அதுதான் இதோட சக்தி. அன்பு பிரிவினைய கரைச்சிடுது. நான் வேற நீ வேறங்கிற எண்ணம் போய் எல்லாம் ஒண்ணுங்கிற உணர்வு வருது.
ஓஹோ.
இதனாலதான் மத அமைப்புகள் அன்பை பார்த்து பயப்படுதுன்னு இந்த உரை ஒரு ஆச்சரியமான கருத்து சொல்லுது.
அப்படியா? ஏன் பயப்படணும்?
ஏன்னா உண்மையான அன்புல இருக்கிற மனிதனை கட்டுப்படுத்த முடியாது.
சரிதான்.
அன்புதான் உண்மையான நேரடி தொடர்பு. அதுக்கு பூசாரி, வேதம், கோவில்னு எந்த இடைத்தரகரும் தேவையில்லை.
இடைத்தரகர் இல்லாம நேரடியா?
ஆமா, அதனால உண்மையான கோவில் எதுன்னா அது மௌனம்தான். சத்தமான மந்திரங்களோ கோரிக்கைகள் நிறைஞ்ச பிரார்த்தனைகளோ இல்ல.
மௌனம்தான் கோவிலா?
ஆமா, பிரார்த்தனைங்கிறது கூட ஏதோ கேக்குறது இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒன்னா கலந்து அதை கேக்குறது, அதோட ஐக்கியமாகிறதுன்னு ஒரு புதிய விளக்கத்தை இது கொடுக்குது. கெஞ்சுறது இல்ல, இணையறது.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சரி, இப்போ இன்னும் ஒரு ஆழமான, ஒருவேளை நம்மள பலருக்கும் கொஞ்சம் சவாலா இருக்கக்கூடிய கட்டத்துக்கு வரோம்.
கடவுள்னே ஒரு கருத்து இருக்கே, அதையும் விட்டுடணும்னு சொல்றாங்களே, இது எப்படி?
ஆமா, இதுதான் உச்சகட்டம் மாதிரி.
பெரும் மரணம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பிரிவினை, அடையாளம் எல்லாத்தையும் துறக்கிறத பத்தி பேசுறாங்க.
ஆமாம்.
அந்த உப்பு பொம்மை கதை ஞாபகம் இருக்கா? கடலோட ஆழத்தை அறிய போன உப்பு பொம்மை கடல்ல கரைஞ்சு அதுவே கடலா மாறிடுச்சுன்னு சொல்ற ஓமை இங்க பொருத்தமா இருக்கு. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கே.
ஆமா, இது நிச்சயம் ஒரு சவாலான கருத்து தான். ஆனா இதை நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஏன் இப்படி சொல்றாங்கன்னு ஒருவேளை புரியலாம்.
எப்படி?
கடவுள்னு நாம ஒரு வார்த்தையை சொல்லும்போதே அங்கேயே ஒரு பிரிவினை வந்துருது இல்லையா?
ஆமா, நான் வேற கடவுள் வேறன்னு.
அதேதான். புனிதமானது வேற, சாதாரணம் வேற, படைச்சவர் வேற, படைப்பு வேற. ஆனா முழுமையா வெளிப்படைஞ்ச நிலையில இந்த பிரிவினைகள் எதுவுமே இல்லைன்னு இந்த உரை சொல்லுது.
பிரிவினையே இல்லையா?
இல்ல. இருப்பு எக்ஸிஸ்டன்ஸ்ங்கிறது ஒரே ஒரு ஓட்டம், ஒரு நடனம். நடனம் ஆடுறவரும் நடனமும் எப்படி வேற இல்லையோ அப்படி.
ஓஹோ.
நீங்க தேடுறத நிறுத்துற நிமிஷத்துல நீங்க தேடின பொருளும் மறைஞ்சிடுது, நீங்க தேடுற வரவரும் மறைஞ்சிடுறீங்க.
அப்போ என்ன மிஞ்சும்?
மிச்சம் இருக்கிறது என்னன்னா வெறும் இருத்தல் மட்டும்தான். நான்கிற உணர்வு, ஏன் நான் இத பார்த்துட்டு இருக்கேங்கிற அந்த சாட்சி நிலை கூட கரைஞ்சிடுது.
சாட்சி நிலையம் கரைஞ்சிடுமோ?
ஆமா. வாழ்க்கை உங்கள் வழியா தன்னைத்தானே வாழ்ந்துக்குது, நீங்க வாழல அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு நிலை இது.
அப்பா, அப்போ இறுதி பிரார்த்தனைன்னு சொல்றது கூட மௌனம்தான்.
ஆமா.
வார்த்தைகள் இல்லை, எண்ணங்கள் இல்லை, நான்கிற உணர்வே இல்லை, கடவுளுங்கிற அந்த கடைசி பிடிமானமும் கரைஞ்சு போய் வெறும் இருத்தல் மட்டும் மிஞ்சும் போது. சரி, இந்த நீண்ட பயணத்தோட சாராம்சத்தை எப்படி தொகுக்கலாம்? இந்த உரையின் இறுதிச் செய்தி என்னவா இருக்கும்?
நாம பார்த்த மாதிரி இது ஒரு பெரிய பயணம் இல்லையா? பயத்தின் அடிப்படையில உருவான அந்த நிறுவனமயமான கடவுளை கேள்வி கேட்கறதுல ஆரம்பிச்சது.
ஆமா.
அப்புறம் மதம் எப்ப பயத்தையும் குற்ற உணர்வையும் பயன்படுத்தி ஒரு கட்டுப்பாட்டு கருவியா செயல்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
சரி.
அதுக்கு பதிலா பயமில்லாத அன்பு, விழிப்புணர்வு எப்படி இருக்கும்னு பார்த்தோம். கடைசியா கடவுள்ங்கிற கருத்தே கரைஞ்சு வெறும் தூய இருப்புல எப்படி நிலைக்கிறது வரைக்கும் வந்திருக்கோம்.
சரி, ஆக இதோட மைய கருத்து என்னன்னா, தெய்வீகம்ங்கிறது எங்கேயோ வெளியில வானத்துல தேட வேண்டிய ஒரு விஷயம் இல்ல.
இல்ல.
அது உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல, ஏன் உங்களுக்குள்ளேயே இருக்குன்னு இந்த உரை சொல்லுது.
ஆமா, உங்க உள்ளேயே.
உங்க கண்கள் வழியா இந்த உலகத்தை பார்க்கறதே அந்த விழிப்புணர்வு தான். உங்களுக்குள்ள எப்பவும் இருக்கிற அந்த மௌனம் தான் அது. இதை நீங்க உணரும்போது வெளியில தேடுறது தானா நின்னுடும்.
சரிதான்.
நீங்க எதை தேடுனீங்களோ அது நீங்களாவே ஏற்கனவே இருக்கீங்கிறத உணர்வீங்க. இதுதான் இந்த உரையின் சாராம்சம்னு சொல்லலாமா?
ஆமா, நிச்சயமா சொல்லலாம். தேடல் முடிவுக்கு வர்றது நீங்க தேடினதை கண்டுபிடிக்கும் போது இல்ல, நீங்க தான் அதுன்னு உணரும் போதுன்னு சொல்றாங்க.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். இந்த ஆதாரத்தின் அடிப்படையில ஒரு இறுதி சிந்தனையை உங்ககிட்ட விட்டுட்டு போறோம்.
கடவுளுங்கிற வார்த்தையே ஒரு கட்டத்துல தேவையற்றதா மாறிடுதுன்னு இந்த உரை சொல்லுது. எல்லா கருத்துக்களும் எவ்வளவு புனிதமானதா நாம நினைச்சாலும் சரி, அதெல்லாம் கரைஞ்சு போய் வெறும் இருத்தல் மட்டும் மிச்சம் இருக்கும்போது அந்த எல்லையற்ற தன்மையில உங்களுக்கு என்ன அனுபவம் எஞ்சி இருக்கும்? இதை யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்றைய நமது ஆழமான பார்வை. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.